அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Ketti Melam. Ketti Melam சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகேஷை பிடிக்குமா, இல்லை அஞ்சலி பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை வெற்றியை பிடிக்குமா, இல்லை ரேவதியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட முருகனை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பக்கம் ஒரு பக்கம் மகேஷுக்கும் முருகனுக்கும் இருக்கிற அந்த ரகசியமான உறவு என்னங்கிற விஷயத்தை நமக்கு தெரியும் மாதிரி இன்னும் வெளியே கொண்டு வரலைங்க. இது இப்படி இருக்குது. நம்மளோட துளசியும் நம்மளோட வெற்றியும் எப்போ ஒன்று சேருவாங்கன்ற விஷயமும் இன்னும் தெரியாமல் இருக்குது. இப்போ இந்த மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த அஞ்சலி படுற பாடு இவ்வளோ அவ்வளோதான் இல்லைங்க. நம்மளோட அஞ்சலி மற்றும் மகேஷ் ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு ரொம்பவும் தேவதை மாதிரி நம்மளோட அஞ்சலி மேக்கப் போட்டு வந்தாலையும் இந்த மகேஷுக்கு அடுத்தவங்க யார் கண்ணுலையும் படக்கூடாதுன்னா அவங்க வீட்டில் தான் வச்சுக்கணும், எதுக்கு பார்ட்டிக்கெலாம் தேவையில்லாத நம்மளோட அஞ்சலியை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்தவங்க எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே பாட சொல்லி ரொம்பவும் கம்பல் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே அவங்க வந்து காலேஜ் ஜூனியர் பையன் ஒருத்தன் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்திருக்கிறான். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், இவங்க வந்து ரொம்ப நல்லா பாடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மொத்த பார்ட்டி இதில் இருக்கிற ஆளுங்கிட்டையும் சொல்லி விட்டுட்டு தான் அவங்க எல்லாரும் கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அஞ்சலியை பாட சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட மகேஷ் பாட மாட்டாங்கன்ற விஷயத்த சொல்ல வரதுக்குள்ளே நம்மளோட அஞ்சலி வீணாக போனவ தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. நான் பாடுறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. நம்மளோட அஞ்சலி பார்ட்டியில் பாடின பாட்டு உனக்காக வாழ நினைக்கிறேன்ற பாட்டு தான். ஆனால் வந்து உனக்காக சாக நினைக்கிறேனேன்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட அஞ்சலி வந்து மாட்டிக்கிட்டு இனிமேல் முழிக்க போகிறாங்க. ஓகே, பார்ட்டியெல்லாம் முடிஞ்ச பின்னாடி பாட்டும் பாடி முடிச்சிட்டாங்க நம்மளோட அஞ்சலி. கடைசியாக வந்து அவங்களோட சீனியர் வந்து, அதாவது ஜூனியர் பையன் வந்து கையெல்லாம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன பண்ண போகிறான்னு தெரியல அந்த வீணாக போன மகேஷ். அடுத்ததான் நம்மளோட பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதும் நம்மளோட அஞ்சலி மற்றும் மகேஷ் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து கார்டனில் வச்சு நம்மளோட அஞ்சலியை பாட சொல்லி பாட சொல்லியே ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு சொல்லிட்டு பாட வச்சு நம்மளோட மகேஷ் அஞ்சலியை கொன்னுட்டாரு. மறுபடியும் ஒரு வழியாக தூங்கி கடைசி காலையில் ரெஸ்ட் எடுக்க கூட விடாத அளவுக்கு நம்மளோட அஞ்சலியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறார். விடிய விடியவும் பாட சொல்லி பாட சொல்லுன்ட்டு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர், அதாவது உனக்காக வாழ நினைக்கிறேன்றது அந்த பாட்டவே உனக்காக சாக நினைக்கிறேன்ட்டு பாடியிருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.